இன்றைக்கி ஒன் ஹவர் எபிசோடில் காட்டியிருக்காங்க. இது மிட் நைட்டில் வரும்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் வந்து டாஸ்க்கை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காரு. நிறுத்திருக்காருன்னு சொன்னதான் உண்டு. எல்லாருமே சந்தோஷமாக உள்ளே வந்தாங்க. நம்ம கீச்சனா மேடம் கத்து கீச் கீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு உங்களை முதல்ல முத்துக்குமரனை தான் கூப்பிடுறாங்க. ஏதோ இவங்க நினச்சா எல்லாரையும் கொஸ்டின் பண்ணுவாங்களா? அவங்க மனசில் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, முத்துக்குமரனையே எவ்வளோ போல்டாக எதிர்த்தா பார்த்தியா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சாச்சனா வெளியில் எல்லாரும் பெருமையாக பேசுவாங்க. நான் மேடம் வந்து அசியூம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் எப்படி கிண்டல் பண்ணலாம், பாட்டி பாட்டி பாட்டின்னு பவித்ராவை கூப்பிட்டுருக்காங்க போல இருக்கு. அதுக்கு ஒரே இது பாட்டி பாட்டி பாட்டி, நீங்கள் எப்படி சொல்லலாம் அவங்கள, எப்படி ஹர்ட் ஆகுதுல்ல, எதுக்கு சும்மா சும்மா கத்துட்டு இருக்க பாட்டின்னு சொல்கிறீங்க, அப்புறம் பல்லு செட்டுன்னு சொல்கிறீங்க, எதுக்கு அப்படி பண்ணுறீங்க, எதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ கோவம் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது வந்து சொல்கிறாங்க, சொல்லி ஓ ஊன்னு கத்துறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாங்க, சரி நாங்கள் கலாய்ச்சோம், அப்போ நாங்கள் உங்களை இனிமேல் கலாய்க்கவே கூடாதா, நாங்கள் உங்களை கலாய்க்கவே கூடாதா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கலாய்க்கலாம், ஆனால் ஹர்ட் ஆகுற மாதிரி கலாய்க்கக்கூடாது அப்படின்னு. கலாய்க்கக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே, அப்போ உனக்கு கலாய்க்கணும்னு ஆசை இருக்குல்ல, கலாய்க்க வேண்டாங்கிற வார்த்தை சாச்சனா வாயிலேருந்து வர மாட்டேங்குது. கலாய்க்கலாம், ஆனால் ஹர்ட் ஆகுற மாதிரி வருத்தம் வர்ற மாதிரி கலாய்க்கக்கூடாதுன்னு. உடனே மஞ்சரி வந்து அந்த சுச்சுவேஷனை பாசிட்டிவ் பண்ணுறாங்க. சரி விடுங்க விடுங்க விடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கேட்கல. உடனே முத்துக்குமரன் கேட்குறாரு, நீங்கள் உங்கள் இதுலேருந்து எத்தனை பேர் எங்கள் ராஜாவை வாயே பேசலைன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்ட உடனே ஆமாம் நாங்கள் சொன்னோம், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்கிறாங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, சரி நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் சொன்னோம், உங்களுக்கு அது தப்புன்னு தெரிஞ்சதில்ல, அப்போ நீங்கள் அதே தப்பை பண்ணுறீங்க, அப்படி தப்பை பண்ணியிருந்தாலும் நாங்கள் உங்களை கலாய்ச்சோம், நீங்கள் எங்களை கலாய்ச்சோம், அப்போ முடிஞ்சு போச்சுல, அப்புறம் எதுக்கு சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் நல்லா கேட்குறாரு. இன்னும் கொஞ்சம் கோவமாக அந்த சாச்சனா வெளுத்து வாங்கினாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும், அப்போ தான் அந்த சாச்சனா பொண்ணோட கொட்டத்தை கொஞ்சம் அடக்க முடியும். முத்துக்குமரன் வந்து அசரவே இல்லை. அவர் கேட்குறாரு, நான் மஞ்சரி வந்துட்டு காலையிலேருந்து இந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன், முதல்ல நீ அதெல்லாம் ரிமூவ் பண்ணு, கொஞ்சம் காமாக, அப்போ தான் உனக்கு மனசு சமாதானமாகும்னு. ஏதோ இவங்க வந்து பெரிய சின்ன பொண்ணு தானே, ஜுவல்ஸ் போட வேண்டிய வயசு தானே, ஏதோ ஒரு எண்பது வயசு பாட்டிக்கு இவ்வளோ ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு விட்டா பாவம் அவங்களுக்கு முடியாது, தூக்கி வச்சுட்டு இருந்தோம் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதான். இவளுக்கு என்ன போடுறதுக்கு போடுறதுக்கு எனக்கு ஜுவல்ஸ் போட்டிருக்கேல, அஃப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் எல்லாருமே மஞ்சரியோட ட்ரெஸ் நான் பார்த்தேன், அவ்வளோமே வந்து இந்த நைலான் மாதிரி இருந்தது, ஃபுல்லாக ஸ்வெட்டிங்காக இருந்திருக்கும். சாச்சனா போட்டிருந்த ட்ரெஸ் கஷ்டம்னா மஞ்சரியோட ட்ரெஸ்ஸும் கஷ்டம் தான். அதே மாதிரி லேடிஸ் வந்து எல்லாருமே ஒரு ஒரு டைப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க யாருமே கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் போடலை. ஸோ எல்லாத்துக்குமே தான் அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டும் சாச்சனாக்கு தேவையில்லை. ஏன் எல்லாரும் கொடுக்குறாங்கன்னு சத்தியமாக நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.